திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட பச்சைமலையான் கோட்டை கிராமத்தில் ஆகஸ்ட் ஆறாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நிலக்கோட்டை வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் திரு சவுந்தர பாண்டியன் அவர்களின் முன்னிலையில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் பட்டா சம்பந்தமான பிரச்சினைகள், மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை கிடைக்கப் பெறாதவர்களிடமிருந்து மனுக்களாக பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனுக்கள் கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பச்சமலையான் கோட்டை கிராமத்தைச் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் தங்களின் குறைகளை மனுக்களாக கொடுத்து பதிவு செய்தனர். PUTHIYA THAMIZHAGAM செய்திகளுக்காக செய்தியாளர் நாகையா.